எல்லாரும் புது நோட்டை வாங்கினா என்ன பண்ணுவோம்? ஸ்ரீராம ஜெயன் எழுதுவோம். சில பேர் பிள்ளையார் சுழி போடுவாங்க. ஆனா நம்ம கதையோட கதாநாயகன் விசுவோ தி தி அப்படின்னு எழுதுனான். அதாவது திருமண திட்டங்கள். அதோட சுருக்கமா கேட்டா கொஞ்சம் காமெடி பீஸ் மாதிரி தான் தோணுது இல்ல? ஆமாங்க, இன்னைக்கு நாம கேட்க போற கதை நிர்மலா ராகவன் அவர்கள் எழுதிய சிறுகதை தி தி. கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலோட கதைகள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். படிச்சு முடிச்சு வேலையும் கிடைச்சிருச்சு. இப்பவே முன்னெத்தியில வழுக்க விழுந்துருச்சு. சீக்கிரமா உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன். டிவியை தவிர வேற பொழுதுபோக்கே இல்லாத அம்மா சினிமா அம்மாவை போலத்தான் பேசுவா. உடனே ஒத்துக்கிட்டா அவனோட கௌரவம் என்ன ஆகுறது? இப்ப முடியாதுமா, முதல்ல நான் ஒரு ஆராய்ச்சி பண்ண போறேன் அப்படின்னு ஒரு புதிர் போட்டான். மேல படிக்க போறியா? அவன் அம்மா தனலட்சுமி ஆச்சரியப்பட்டு கேட்டான். பள்ளி நாட்கள்லயே தலைவலி வயிற்று வலின்னு ஏதாவது சாக்கு சொல்லிட்டு அடிக்கடி மட்டம் போடுற மகனாச்சே. காலேஜ்ல படிச்சா தானா நான் வாழ்க்கைய படிக்க போறேன் பெருமையா சொல்லி தலையை நிமித்திக்கிட்டான் விசு. அம்மா, எல்லாரும் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனா அதுல எத்தனை பேர் சந்தோஷமா இருக்காங்க? இதையா கணக்கெடுக்க போறேன்? வேண்டாத வேலை. இப்போ அப்படித்தான் சொல்வீங்க. நான் கட்டிக்க போற பொண்ண அதான் உங்க மருமகளை எப்படி நடத்தினா அவ மனசு நோகாம எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருப்பா. இந்த மாதிரி ஒரு பட்டியல் தயார் செய்ய போறேன். என்னோட திருமண வாழ்க்கை ரொம்ப ஜாலியா இருக்க போது பாருங்க. அத அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல சாப்பிடவா. பாராட்டாட்டாலும் பரவாயில்ல, இப்படி இலக்காரமா பேசுறாளே. வேறப்பா வெளியில போய் நோட்டு புத்தகத்தை வாங்கிட்டு வந்தான். நோட்டு புத்தகத்தை திறந்து நடுவுல ஒரு நீளமான கோடு, மேல இருந்து கீழே வரைக்கும். ஒரு பக்கத்துல நான் செய்ய வேண்டியவை, மறு பக்கத்துல நான் செய்யக்கூடாதவை. சப்டைட்டில்ஸ். எங்க ஆரம்பிக்கிறதுன்னு விசுவுக்கு பெரிய குழப்பம் எதுவும் இல்லை. ஏன்னா அவனோட நண்பன் செல்வம் போன வருஷம் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். தன்னை விட அதிகம் படிச்சவள ஒரு பணக்காரிய கட்டிக்கிட்டா வாழ்க்கையோட உயர்மட்டத்தை சுலபமா எட்டிடலாம் அப்படின்னு எப்பவுமே நண்பர்கள் மத்தியில பேசிட்டே இருப்பான். மலாயா ஆங்கிலேயர் ஆட்சியில இருந்த போது அவனுடைய தாத்தா ரப்பர் எஸ்டேட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாராம். ஒரு பவுன் 10 வெள்ளி வித்த அந்த காலத்துல 10 விரல் முழுக்க மோதிரம், கழுத்துல ரெட்டவடம் சங்கிலி அப்படின்னு அலங்காரமா கப்பல் ஏறி அயல்நாடு போனவர். ஒரு பணக்காரரோட ஒரே மகள், அதுவும் இவர் படிச்ச 2ஆம் கிளாஸை விட அதிகமா படிச்சவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெற்றிகரமா திரும்பி வந்தாராம். செல்வமும் தாத்தா காட்டில வழியில வந்து நாகரிகத்துல ஊறி போன ஒரு பணக்கார பெண்ணை எப்படியோ வளைச்சு போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் பாட்டி எப்படியோ தெரியாது, ஆனா அவனுக்கு வாய்ச்சவ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு பொறுத்து போக மறுத்ததால இப்ப விவாகரத்து வழக்குக்காக செல்வம் வீட்டுக்கும் கோர்ட்டுக்குமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம கதாநாயகன் விசு நோட்புக்ல எழுத ஆரம்பிச்சான். தி 1, அதாவது திருமண திட்டம் 1. என்னை விட அதிகம் படித்த அல்லது பணக்காரியான பெண் வேண்டாம். அடுத்து ஒரு சந்தேகம் வந்துச்சு. மனைவியாக போறவ அழகா இருக்கலாமே, மத்தவங்க பார்த்து ரசிக்கிறாங்களேன்னு பொறாம வருமா? வரும் வரும், கண்டிப்பா வரும். அது மட்டுமா, அந்த அழகி தனக்கு உண்மையா நடந்துக்கிறாளா இல்லையா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே இருக்கிற 4 முடியும் கொட்டி போகும். தீ தீ 2, அழகி வேண்டாம், கண் காது போன்றவை இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் போதும். ரொம்ப யோசிச்சதால தலை வலிச்சது. பசின்னு நினைச்சுக்கிட்டான். இன்னைக்கு இது போதும் அப்படின்னு எழுந்துட்டான். கை காலை கழுவிட்டு வாடா, அவங்க அம்மா தான் கூப்பிடுறா. சாப்பாட்டு மேசையில நாற்காலியில் அமர்ந்து கையால சாப்பிடுறதுக்கு காலை எதுக்கு கழுவணும்? அம்மாவை கேட்டா குதர்க்கம் அப்படின்னு பழிப்பா. அப்பாவை கேட்கலாமேன்னா அம்மாவை கேளுன்னு நழுவிடுவாரு. அப்படித்தான் அடுத்த தீத்தி அவன் மண்டையில கிளிங்குன்னு தோணுச்சு. அறகுறியா சாப்பிட்டு ஓடுனவன அவங்க அப்பா எதுவும் புரியாம பார்த்தாரு. அவனுக்கு படிப்பு வேப்பங்கானா சாப்பாடு தேன். அவர் கேட்காத கேள்விக்கு புன்சிரிப்போட பதில் சொன்னா அம்மா, உங்க மகனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு, அப்ப எப்படி நடந்துக்கணும்னு இப்பவே திட்டம் போடுறான். வேண்டாத வேலை அப்படின்னாரு அப்பா. விசு ரூம் கதவை சாத்திக்கிட்டு வேகமா எழுதணும். தீ தீ 3, பொண்டாட்டி தாசனாக இருக்காதே. வரியோட ஆரம்பத்துல அப்பா மாதிரி அப்படின்னு எழுதிட்டு அதை நல்லா அடிச்சிட்டான். ஏன்னா ஒரு ஆணோட சுதந்திரம் எந்த விதத்திலும் தடப்பட்டு கூடாதான். இப்ப அப்பாவை படிச்சோமே அப்படிங்கிற குற்ற உணர்வு மறந்துருச்சு. அடுத்து இலக்கணத்துல ஒரு சந்தேகம், ஒரு ஆணா இல்ல ஓர் ஆணா, எதா இருந்தா என்ன, இப்ப அதுவா முக்கியம் அப்படின்னு ஒரு என்ற வார்த்தையை அடிச்சுட்டு ஆணின் அப்படின்னு போட்டுக்கிட்டான். எழுதும் போதே ஒரு மாத்தி யோசனை வந்தது. கல்யாணம்னா தனக்கு மட்டும்தானா, தன்னோட இணைய போற பொண்ணுக்கு மட்டும் உணர்ச்சிகள் இருக்காதா என்ன? அடுத்த பக்கத்துல ஒரு பெண் எதிர்பார்ப்பவை அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே பெண் சுதந்திரமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு எழுதும் போதே அவன் முகத்துல ஒரு பெரிய பெருமிதம். வரப்போறவளோட நல் வாழ்க்கையில தான் தனக்கு எவ்வளவு அக்கறை, தன்னை கட்டிக்க போறவ கொடுத்து வச்சவ, அவளுக்கு தினமும் கொண்டாட்டம் தான். ஆமா, விசுவோட மைண்ட் வாய்ஸ். மலேசியா நாடு இல்லையா, சீன புத்தாண்டை முன்னிட்டு நாடெங்கும் ஒரே கொண்டாட்டமா இருந்தது. லாங் ஹாலிடேஸ், அதாவது நீண்ட விடுமுறை காலம். கிட்டத்தட்ட மறந்திருந்த பழைய நண்பர்களெல்லாம் பார்க்கணும்னு முடிவெடுத்தான் விசு. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு முதல்ல விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டான். எல்லா ஆராய்ச்சிக்காகத்தான். தேவா அப்படிங்கிற நண்பனோட அக்கா புருஷன் குடிப்பழக்கத்தால குடும்ப செலவுக்கு பணமும் கொடுக்காது அடிச்சு குடும்பப்படுத்துறான்னு மன வெறுத்து பிறந்த வீட்டுக்கே திரும்பி வந்திருந்தா. அவங்க வீட்டுக்கு போய் கொஞ்சம் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணலான்னு யோசிச்சா நம்ம ஹீரோ விசு. யாரும் பார்க்காத சமயத்துல குடிக்காதே, மனைவியை அடிக்காதே அப்படின்னு சட்டப்பையில தயாரா வச்சிருந்த டைரியில எழுதி வச்சுக்கிட்டான். ரொம்ப அபூர்வமா தான் வீடு தேடி வந்திருந்த விசுக்கு எதிர அவனோட நண்பன் தேவா நண்பன் எதிர்க்க தான் அதிகாரத்தோரணைய காட்ட நினைச்சான். சமையல் அறைக்குள்ள அப்பப்ப போய் எட்டி பார்த்துட்டு, டிகாஷன் காஃபி கலக்கிட்டு வாடி, தோசைக்கு வெறும் சாம்பார் தானா, தக்காளி சட்னி வெங்காய சட்னி ரெண்டும் அரைச்சிரு, அதான் மிக்சி இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கேசரி அப்படின்னு மனைவிய வாய் ஓயாம விரட்டிட்டே இருந்தான். அந்த பொண்ணோட முகம் எவ்வளவு வாடி போயிருக்கும் அப்படின்னு கற்பனையிலே பார்த்து பரிதாபப்பட்டான் விசு. இந்த சமயத்துல தீத்தி எழுத எங்க நேரம்? ஸ்கூல் படிக்கும் போது கணக்கு வாய்ப்பாடுகளை மனப்பாடம் பண்ணது இப்ப கை கொடுத்தது.
மற்றவர்கள் எதிரில் பெண்டாட்டியை விரட்டாதே அப்படிங்கிற பொன்மொழிய திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டான். இப்படியே எழுதி எழுதி அந்த Thi.Thi நோட் புக்கில் கொஞ்சம் பேஜ் தான் பாக்கி இருந்தது. அப்படியே சாவகாசமா அவன் எழுதி வச்சதை அவனே படிச்சு பார்க்கும்போது எப்பாடா இப்பயே கண்ணை கட்டுது அப்படின்னு தோணுச்சு. மனைவிக்கு சுதந்திரம் கொடுக்கணும், ஆனா தன்னோட சுதந்திரத்திற்கும் கலங்க வந்துடக்கூடாது. நடக்கிற காரியமா ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழியில போறதுக்கு எதுக்கு சேரணும்? புரியலையே. அவன் எழுதின ஒரு தீத்திப்படி பிறர் எதிரில் கணவன் மனைவியோ இல்ல பொண்ணு வீட்டுக்காரங்களையோ தலைகுனிவா பேசக்கூடாது. தலைகுனிவுக்கு எதிர்ப்பதம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சான். மனைவியை அதிகமா புகழவும் கூடாது. யார புகழுறோமோ அவங்களுக்கு தலகணம் வந்துருமா, அதுக்கப்புறம் அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்தான் விசு. புகழ்ச்சி கொடுக்கலனா குடும்பத்துல சுமூகமான நிலைமை இருக்காது. இது அப்பா தன்னோட நடத்தியால காட்டின பாடம். இன்னைக்கு ரசம் A1, ஒரு டம்ளர்ல விட்டு கொடுத்தனும் அப்படின்னு பாராட்டின அப்பாவை நம்ப முடியாம பார்த்தான். இன்னைக்கு ரசத்துல உப்பு போட மறந்துட்டாங்க அம்மா. அதை எப்படிப்பா இவ்வளவு ரசிச்சு கேட்டு வேற வாங்கி குடிக்கிற? அப்பா சிரிச்சாரு. உண்மைய சொல்லிட்டு யாரும் உங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிறது? நாளையில இருந்து நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சுக்கங்கன்னு முரண்டு பண்ணுவா. இல்ல எப்பவோ செத்து போன எங்க அம்மாவை வம்புக்கு இழுப்பா. எனக்கு இப்படி நாக்கு நீளமா வளர்ந்ததுக்கு எதுக்குடா பொல்லாப்பு அப்படின்னு அப்பா சொன்னதை மறக்க முடியுமா? எதிர் வீட்டுக்காரங்களோட மருமக அடுத்தடுத்த ஆண்டுகள்ல 3 பிள்ளைங்களை பெத்து போட்டுட்டு 4வது பிரசவத்துல செத்து போனதுக்கு அப்புறம் இடுப்போட அகலத்துக்கும் பிரசவம் சுலபமா இருக்கிறதுக்கும் உள்ள தொடர்பை தற்செயலா தெரிஞ்சுக்கிட்டான் விசு. அப்பாவுக்கு பொன் பார்க்க முதல்ல அவங்க அம்மாவும் அத்தையும் தான் என்ன பார்க்க வந்தாங்க. என்னோட இடுப்பு அப்பவே அகலம்தான். இவதான் நம்ம வம்ச விருத்திக்கு ஏத்தவள்னு முடிவு செஞ்சுட்டாங்க. நண்டும் சிண்டுமா குழந்தைங்களை மேய்ச்சிக்கிட்டு திண்டாடுற விதுரனை பார்க்கும் போதெல்லாம் தனக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற பயம் உண்டாச்சு விசுவுக்கு. கட்டிக்கிட்டவ அல்பாயுஸ்ல போயிட்டா அவ பெத்து போட்டதை யார் பாத்துக்கிறது? அது வரைக்கும் அவன் ரூம் சுவர்ல ஒட்டி வச்சிருந்த த்ரிஷா தமன்னா போட்டோவெல்லாம் கிழிச்சு போட்டுட்டான். சரிதாவை அந்த இடத்துல வச்சு பார்க்கும்போதுதான் அவனுக்கு மூச்சு வந்தது. அடுத்த Thi.Thi நாம் இருவர் நமக்கு இருவர், ஏதோ பலான சமாச்சாரத்தோட விளம்பர வாசகம் போல இல்ல. இப்படியே அவன் ஆராய்ச்சி ஒரு வருஷம் ஓடுச்சு. தூக்கம் போச்சு. ராத்திரியெல்லாம் கண் விழிச்சு விழிச்சு முடியெல்லாம் கொட்டி போச்சு. வயிறு காலியா இருக்கிறதால தூக்கம் வரலையோன்னு யோசிச்சு அர்த்த ராத்திரியில ஃப்ரிட்ஜை நோண்ட ஆரம்பிச்சான். அவன் அம்மாவுக்கு கவலை ஜாஸ்தியாயிருச்சு. மறுபடியும் கல்யாண பேச்ச எடுத்தா. காலமெல்லாம் துப்பு தொலக்குனாலும் இந்த புதிருக்கு விடையே கிடையாது அப்படிங்கிற ஞானம் பிறந்துருச்சு விசுவுக்கு. சரிம்மா உங்க ஆசையை கெடுப்பானே அப்படின்னு பெரிய மனசு பண்ணான். முத முதலா பார்த்த பொண்ணே தன்னோட தீத்தீக்கு உட்பட்டு இருந்தது விசுவுக்கு கொல்ல மகிழ்ச்சி. அம்மாக்கு தான் கொஞ்சம் புலம்பல். பொண்ணு பார்க்க சுமாராத்தான் இருக்கு. இடுப்புக்கு கீழே விகாரமான அகலம், மார்க்கெட் போன நடிகை மாதிரி, படிப்பும் பெருமையா சொல்லிக்கிற மாதிரி இல்ல. இவனுக்கு என்ன குறைச்சல்? அவசரப்பட்டு போன இடத்துலயே சரின்னு தலையாட்டிட்டான் அப்படின்னு பாக்குறவங்க எல்லார்கிட்டயும் புலம்பல். நான் ரொம்ப அவசரப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு பழிய தம்மேல போட்டுக்கிட்டா.
முதல் ராத்திரியும் வந்துருச்சு. அந்த அறையை அலங்கரிச்ச மலர்களோட வாசனை சிற்றின்ப உணர்வுகளை கிளறி விட்டுடுச்சு. முன்ன பின்ன பழக்கமில்லாத பொண்ணும் பையனும் மௌனமா இருந்தாங்க. ஏதாவது பேசுனா கொஞ்சம் இருக்கும் குறையுமே அப்படின்னு நினைச்சவனா, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அசட்டுத்தனமா கேட்டு வச்சான் நம்ம ஹீரோ. அதுக்கு அவன் பொண்டாட்டி கொடுத்த பதில், எனக்கு வரப்போறவர் எப்படிலாம் இருக்கணும்னு கனவு கண்ட தெரியுமா? கடைசியில கட்டையா குட்டையா வழுக்கையா நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் கிடைச்சிருதா? விசுவுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. அவமானத்துல கோபமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆரம்பத்திலேயே சண்டை வேணான்னு அடக்கிட்டான். மேல எதுவும் பேசி தொலைக்க கூடாதுன்னு அவ வாயை இருக மூடிட்டான். கையால் இல்லப்பா. நொடி நொடியா நிமிஷமாச்சு. இப்படியே நேரம் ஓடிக்கிட்டே இருந்தது. கணக்கு வச்சிருக்க வேண்டிய காலமா அது? புருஷனை நம்ம பக்கம் இழுத்துட்டோம், இனிமே எது கேட்டாலும் தட்ட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையோட, எங்க நானும் ஒத்தப்பில்லை, நீங்களும் தான், ஏதாவது பிரச்சனை வந்தா சொல்லி அழ அக்கா தங்கச்சி அண்ணன்னு நமக்கு யாரும் இல்லையேன்னு எத்தனை தடவை வருத்தப்பட்டிருப்பேன் தெரியுமா? அதனால நமக்கு 4 பிள்ளைங்களாவது வேணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவனோட தர்ம பத்தினி. அவ கேட்கலாம், ஆனா அவளுக்கு பதிலா வந்தது நம்ம கதாநாயகன் விசுவோட கொரட்டை. மறுநாள் காலையில பல் விளக்குறப்ப கண்ணாடியில தன்னை பாத்துக்கிட்டான் விசு. அப்பா அவனோட அப்பா தான் தெரிஞ்சாரு. என்ன நேயர்களே, கதை எப்படி இருந்தது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி கதை விரும்பிகளுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்திய உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடைய குரல் கதை சொல்லும் விதம் இதை பத்தியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் pradeep bharathi.